ஜாதி படம் தான் கிடையவே கிடையாது. ஒரு டைம் வந்து பாருங்க, அவங்க அவங்க உணர்வு, அவங்க ஊர் நாட்டு பக்கம் இருக்க உணர்வு தான் எடுத்து சொல்கிறாங்க தவிர ஜாதி படம்லாம் தேவையே இல்லை. இது ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் வெளியே இருந்து சொல்கிறாங்க இது ஜாதி படம், kaduvetti guru, அவங்க kaduvetti குருன்னு அவங்க ஊர் சைடில் போய் கேட்டு பாருங்க. காடுவெட்டி மாவீரன் guru பற்றி சொல்லுவார். அவங்க ஊர் நாட்டை போய் நம்ம இங்கே சென்னையில் பற்றி நம்ம சொல்கிறோம். அவர் வன்னியர் சங்க தலைவர் தான். அவங்க ஜாதி அவங்க தலைவர் இருக்காங்க. அவர் வன்னியர் சங்க தலைவர் மட்டும்தான். அதனால தான் ப்ரோ அது. இப்போ அவங்க ஊர் சுற்று வட்டாரமே கேட்டு பாருங்க, kaduvetti guru பற்றி மாவீரன் பற்றி எப்படியும் அவங்க சொல்லுவாங்க. அவர் ஜாதி தலைவரா இல்லை சங்க தலைவரா இல்லை ஜாதி வெறி பிடிச்சவரா அவர் போய் சொல்லுவார். நம்ம இங்கே சிட்டிலேருந்து சொல்லுவோம் ஜாதி படம் மாவீரன் kaduvetti guru எடுத்தாலே போதும் ஜாதி ஜாதி வெறி பிடிச்சவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதி படம்லாம் கிடையவே கிடையாது. ஒரு டைம் அதை பார்த்துட்டு ஃபேமிலியாக அனைவரும் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள் இது ஜாதி படமா இல்லைன்னு. இப்போ சிட்டியை பொறுத்த அளவுக்கு பார்த்தா தெரியும். சொல்லுங்க ப்ரோ.
காடுவெட்டி தலைவரை பத்தி எடுத்த படம் அவரை அப்படியே நினை- நினைவுபடுத்துற மாதிரி இருக்குதா?
ஆ ப்ரோ, வாழ்க்கை வரலாறு ப்ரோ. இப்போ நீங்கள் வாய்ந்தீங்க, அது வாழ்க்கை வரலாறு எடுத்து காட்டுறோம் ப்ரோ. நம்ம வாழ்க்கை வரலாறு வரலாறு தான் ப்ரோ எடுத்து காமிக்கிறாங்க, வேற ஒன்றும் எடுத்து காமிக்கல ப்ரோ.
பெண்களை வந்து தப்பா காமிக்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி படம்
ப்ரோ தப்பாலாம் என்ன ப்ரோ காமிச்சாங்க நீங்கள் சொல்லுங்கள். தப்பான என்ன காமிச்சாங்க சொல்லுங்க சொல்கிறேன்
இல்ல ஒரு சமூகத்தை வந்து குறைச்சி சொல்ற மாதிரி சொல்றாங்க.
ப்ரோ. அப்படிலாம் இல்லவே இல்லை ப்ரோ. அவங்க சமுதாயம் அதுமாதிரி சொல்கிறாங்க ப்ரோ. நாங்கள் இதுமாரி போனால் பொண்ணு வெளில கொடுக்க மாட்டோம், நாங்கள் வெளில எடுக்க மாட்டோம், எங்கள் இதுக்குள்ளே எடுப்போம் அது சொல்கிறாங்க. உணவு தான் சொல்கிறாங்க தவிர இது வந்து சமுதாயம் என்ன என்ன கீழ் கீழ்த்தனமாக பண்ணாங்க சொல்லுங்க சொல்கிறேன்.
இல்ல வந்து ஒரு பொண்ணை வந்து எப்பவுமே போல்டா காமிக்கிறது வந்து ஒரு சினிமா இருந்தாலும் ஒரு பொண்ணு என்னால எதுவுமே பண்ண முடியலன்னு அழுகுற மாதிரி ட்ரெய்லர்ல இருக்கு. அதுக்காக கேட்கறேன்.
இல்லை ப்ரோ, அப்படி அது மாதிரி இல்லவே இல்லை. ட்ரைலர்லேருந்து படம் பார்த்தீங்களா ப்ரோ? நீங்கள் படம் பார்த்து நீங்கள் வந்து கேளுங்க சொல்கிறேன். ட்ரைலர் வேறு, பாதி சீன் கட் பண்ணிட்டாங்க. ட்ரைலர் வேறு, படம் பார்த்துட்டு வந்து கேளுங்க நான் சொல்கிறேன் ப்ரோ. பொண்ணுங்களை என்ன தப்பாக சொன்னாங்க சொல்லுங்க சொல்கிறேன்
இது வந்து
ப்ரோ. இது ஊர் சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜாதி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஒரு டைம் பார்த்து நீங்கள் கேளு கேளுங்க நான் சொல்கிறேன் ப்ரோ. இது எல்லாம் நார்மலாக படம் தான் ப்ரோ.
ப்ரோ இப்போ என்னன்னா இப்போ மக்களுக்கு வந்து ஜாதி மதம் தான் இருக்கும். இந்த இந்த மாதிரி படங்கள் வரும்போது இப்போ என்ன ஆகும், ஜாதி தூண்டுதல் மாதிரி தானே இருக்கு.
ஜாதி வேணாம் ப்ரோ. மாரி செல்வராஜ் பா ரஞ்சித் படத்தை எடுத்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை கால் பண்ணி பாருங்க. பா ரஞ்சித் டேரக்டர் பண்ணிக்கிறான்னு சொல்லுங்க. அவர் சொல்லுவார் ஜாதி படமா படத்தை போவான்னு சொல்லுவார்.
இல்ல ப்ரோ, அவங்க ஜாதி படம் எடுக்கிறாங்க தான் ப்ரோ. என்னன்னா இந்த மாதிரி இருக்காங்க தான் காட்டுறாங்க, ஏன் தூண்டுறீங்கன்னு நான்
ஆமாம் ப்ரோ, அவர் தான் தூண்டுறாரு. இளைஞர்களை தூண்டி விடுறாரு. பா ரஞ்சித் மாரி செல்வராஜ் தூண்டி விடுறாரு. இவங்க யாரும் தூண்டலையே ப்ரோ. எதுக்கு நீங்கள் இது மாதிரி தூண்டி விடுறாரு? இவர் யாரும் தூண்டலையே. நீங்கள் பாருங்க,
பா ரஞ்சித் பா ரஞ்சித் எடுக்கிற படம் வந்து ஒற்றுமைன்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க.
ஒற்றுமைலாம் இல்லை ப்ரோ.
அதே மாதிரி
கடைசியில இருக்காங்க.
அவங்க சொ ப்ரோ அது நல்லா புரிஞ்சு கர்ணம் படத்தெல்லாம் பாருங்க.
இதுல சொல்லி இருக்காங்களான்னு கேக்கு.
ஒரு டீ கடைக்கு போனோம், அவங்க மேலே உட்காந்து குடிப்பாங்க, கீழே உட்காந்து குடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன அது மாதிரி இருக்கா? எதுக்கு தூண்டி விடுறோம்? அந்த காலத்தில் எப்படி இருந்துட்டாங்க, அந்த காலத்துல நீ ஆனால் அப்படி இருந்துட்டேன் ப்ரோ. இப்போ எதுக்கு அதை தூண்டி விடுறேன்னு கேட்குறேன். புரியுதா? இப்போ தூண்டி விட இளைஞர்கள் மனுஷன் என்ன ஆகும்? அப்போ அந்த காலத்தில் நம்ம இப்படி கீழ்த்தனமாக திரும்ப நம்ம எப்படி இருக்கோம் தூண்டி விடுறதான் அவங்க பண்ணுறல. இது என்ன பண்ணுறாங்க நீங்கள் சொல்லுங்க. இது தூண்டுறாங்களா சொல்லுங்க, நான் போய் சொல்கிறேன்.
ப்ரோ, இப்போ அம்பேத்கராவோ இல்ல திருமாவளவனாவோ யாருமே நடிக்கல.
இல்லை இல்லை ப்ரோ.
இப்போ நீங்க இது kaduvetti குருவா இவர் ஆர் கே நடிச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ? அது எங்கள் வன்னியர் சங்க தலைவர் மாவட்ட வாழ்ந்த வரலாறு அதை வச்சு எடுத்து பண்ணுறாங்க படம் ப்ரோ.
அப்ப இது சாதி படம் இல்லையா?
ஜாதி படம் இல்லை ப்ரோ.
ஜாதி படம்லாம் எதுவும்
அதான் நீங்களே சொன்னீங்களே, வன்னியர் சங்க தலைவரே
வன்னியர் சங்க தலைவரா
ஆ வன்னியர்
ஒரு
நடிச்சிருக்காரு.
சங்க தலைவர் தான் ப்ரோ,
அவர் வாழ்ந்த வரலாறை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான் ப்ரோ. வன்னியர் சங்க தலைவர் மட்டும்தான் அவர். ஜாதின்னு சொல்லி வன்னியர் சங்க தலைவர் அவ்வளோதான் ப்ரோ. ஒரு வேற என்ன சொன்னா சொல்லுங்க,
அவங்க வாழ்ந்த வரலாறை வச்சு படமாக எடுத்திருக்காங்க.
மற்ற சமூகத்தினர் இந்த படம் பார்க்கணும்னா என்ன சொல்லிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பார்க்கலாம் ப்ரோ. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க அதெல்லாம் தப்புங்க. நிறைய சமுதாயம் மேலே இருந்து பார்த்தாங்க.
யார் வேணாலும் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், எல்லா சமுதாயமும் பார்க்கலாம் அந்த படத்தை.
என் கூட பசங்களே வேறு ஜாதி பசங்க வேறு கஷ்ட பசங்க பார்த்தாங்க. அவங்க என்ன சொல்லுங்க, எல்லா சமுதாயம் பார்க்கலாம் ப்ரோ. எல்லாமே ஈக்குவலான படம் தான். நீங்கள் பார்த்துட்டு கேளுங்க.
இப்ப ramadoss ஐயா கேரக்டர்ல வேற ஒருத்தர் பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு அந்த படத்துல.
எந்த கேரக்டர் ப்ரோ?
ramadoss ஐயா மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு அந்த மாதிரி சொல்றாங்க.
என்ன கேரக்டர்? என்ன கேரக்டர் சொல்லுங்க, என்ன கேரக்டர் சொல்லுங்க, நான் சொல்கிறேன் ப்ரோ.
இல்ல அந்த கேரக்டர் இருக்கிறதா ஆடியோ லான்ச்ல சொல்லியிருந்தாங்க.
அதான் ப்ரோ, என்ன கேரக்டர் சொல்லுங்க. ramadoss இப்போ என்ன பண்ணிக்கிறாருல்ல, என்ன கேரக்டர் நீங்கள் பார்த்துட்டு வந்து கேளுங்க ப்ரோ.
இல்ல ப்ரோ, இப்ப நாங்க படம் பார்க்கல, ட்ரைலர். இப்ப நீங்க படம் பார்த்தீங்க, அதனால தான் நாங்க கேட்கறோம்.
ஆடியோ லான்ச்ல சொல்லியிருந்தாங்க ப்ரோ.
அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு வாங்க. அதெல்லாம் பாதி கட் பண்ணிட்டாங்க, இப்போ எதுவும் இல்லை எங்களுக்கு தெரியல. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன் ப்ரோ.
முதல்ல நீலம் ப்ரொடக்ஷன் ஒன்று வந்தது இல்லை, இந்த படம் வந்து மஞ்சள் ப்ரொடக்ஷன் பேர். ஆளுக்கு ஒரு சமதர்ம சமத்துவத்தை எடுத்துக்கிறோம், ஆனால் எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். காதல்ன்ற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, அது சிட்டி உள்ள பார்க்குற வாழ்க்கை எப்படி இருக்குது, அதே ஆளுங்க இரநூறு கிலோமீட்டருக்கு அப்புறம் மப்சல்ல வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஒன்லைனில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு சென்சார் போர்டு ரொம்ப நேர்மையாக ஒர்க் பண்ணியிருக்கு. எங்கெங்கே எதை எதை கட் பண்ணணுமோ ஒரு சின்ன எழுத்து ரெண்டு எழுத்தாக இருந்தாலும் அதை கரெக்டாக கட் பண்ணியிருக்காங்க. தப்பு தவறுகள் வந்து பெரிய இடத்துல இருந்தும் நடக்கிறது இல்லை, இங்கேயும் நல்லவன் இருக்கிறான், அந்த சைடும் நல்லவன் இருக்கிறான். ஆனால் அதை பார்க்குறவங்க சில பேர் அதை வந்து அரசியல் ஆதாயத்தை தேடிக்கிறாங்கன்றதை இந்த கதை சொல்லுது. இன்னொன்று, லவ் பண்ணுறது பிரச்சனை இல்லை, அதை வந்து ஒழுங்காக வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காமிச்சிட்டிங்கன்னா யாருக்குமே அந்த பிரச்சனை இல்லை. வாழாமல் நீங்கள் வந்து ஓர வஞ்சனை பண்ணுறதுனால எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்றதையும் அந்த படம் சொல்லியிருக்கு. நிறைய சென்சார் போர்டில் ஒர்க் பண்ணி நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த படம் வந்து அந்த தரப்பு பார்க்குறதா இந்த தரப்பு பார்க்குறதா இல்லை எந்த தரப்பும் பார்க்கலான்ற அளவுக்கு இந்த படத்தை எடுத்துன்னு வந்திருக்காங்க. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஐயா காடுவெட்டியார் மேலே ஒரு நல்ல ரெஸ்பெக்டும் நல்ல ஒரு மரியாதையும் எனக்கு வந்திருக்கு.
ஏன்னா இப்ப நீங்க ஓகேனா, இப்ப இப்ப என்ன சொன்னாங்கன்னா பா ரஞ்சித் மாரி செல்வராஜ்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் இழிவுபடுத்துற மாதிரி இருக்குங்களா?
அதுதான் சென்சார் போர்டு அழகாக ஒர்க் பண்ணியிருக்கு.
ஆ.
டைரக்டர் வந்து எந்த இடத்துலையுமே யாரையும் குறிப்பிடணும்னு சொல்லலை, குறிப்பிட்டும் சொல்லலை.
ம்.
கலர் கூட எந்த இடத்துலையுமே வந்து கரெக்டாக இந்த சைடு இருக்க கலரையும் முழுமையாக காட்டல, அந்த சைடு இருக்க கலரையும் எதுவும் காட்டல. ஒரு ஒயிட் துணியில் மட்டும் அந்த இது காமிச்சிருக்காங்க. ஒரு சட்டியில் எரியிற நெருப்பை கூட காமிக்கல. எவ்வளோ அருமையாக காமிச்சிருக்காங்க. நான் வந்து சப்போர்ட் யாருக்கும் பண்ணல. ஆஸ் எ ரெவியூவராக இந்த படம் வந்து இப்போ சென்னையிலையும் ஆணவ கொலை நடந்து தான் இருக்குது, அங்கேயும் நடக்குதான். அது அது வந்து மனுஷனா மனுஷன் திருந்தாத வரைக்கும் இது இல்லை. லவ் பண்ணுறவன் வச்சு வாழ்ந்து காட்டணும். ஆனால் அவனுக்குள்ள அரசியல் சம்மந்தமாக அவன் உள்ளே புகுந்தானா அந்த லவ்வும் அவனுக்கு அரசியல் உள்ளே பூரும், உள்ளே புகும், அது அவன் வாழ்க்கையை பாதிக்குன்றதும் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்த தலைவர்கள் இப்போ நிகழ்கால தலைவர்களோட ஒட்டுறதுனால அதனால உங்களுக்கு அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம். தலைவர்கள் வந்து இப்போ இருக்க தலைவர்களோட டச் இருக்குது அதில், அதனால அப்படி தெரியலாம்.
இப்போ anbumani ramadoss அவங்க இருக்காங்க.
ஆ,
anbumani ramadoss கேரக்டர்ல ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அந்த
நான் மொத்தமாக அவங்க பேர் இவங்க பேர்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நாங்கள் சொல்கிற விஷயம் இதுதான். கதையில் எந்த விதத்துலையும் ஜாதி அப்படிலாம் இல்லை, அவங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிலாம் எதுவுமே தெரியல. பட்டு தலைவர்களில் டச் இருக்குது லைட்டாக. மற்றபடி இவங்க பேரை சொல்லணும் அவங்க பேரை சொல்லணும்னு யாருக்கும் இது கிடையாது. லவ் பண்ணுறியா ஒழுங்காக வச்சு வாழ், சந்தோஷமாக மேலே போ. அரசியலில் உள்ளே புகுந்து அரசியல் பண்ணனா அந்த அரசியல் உன் காதலை கெடுக்கும். அதனால் நீ நல்லா இருக்கணும்னா உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போன்றது தான் சொல்கிறேன்.
நான் வணிக வணிகர் சங்க தலைவர் பத்தி இந்த ம- இந்த கதை எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு நல்லா இருக்கு? கரெக்டா காமிச்சு.
வணிகர் சங்கம்னா என்னப்பா?
வன்னியர் சங்கம்,
Vanniyar song Vanniyar.
Sir, sorry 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 Vanniyar
ஆ,
Vanniyar சங்கம்.
சங்க தலைவர் அவரோட வாழ்க்கை வரலாறு பத்தி எடுத்திருக்காங்க.
அப்படி எதுவும் தெரியலப்பா, அப்படி எதுவும் தெரியல. பேர் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க.
ஆனா காடு வெட்டின்றவர் ஒரு மகத்தான தலைவர், அதை காட்டுற மாதிரி இருக்குதுங்களா?
அது ஒரு ஊரு, அது ஒரு ஊருன்னு.
Kaduvetti guru அவர்கள் வந்து ஒரு ஒரு நல்ல தலைவர், அவரை வந்துட்டு அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இருக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரு அவர் அந்த மாதிரியோ அவங்க பசங்க மாதிரியோ எதுவுமே இல்லையா. அவரும் ஒரு இடத்துல இருக்கிறாரு. அவர் இது வந்து அவரோட இளமை கால பருவ கதையாக கூட இருக்கலாம். பட் அவர் எப்படி ஒரு புரட்சியாளராக அப்படி வரா மாதிரி காமிக்கிறதா மாதிரியும் இருக்கலாம்.
ஆனா அவரோட கதை இல்லை இது.
இது அவரோட, ஏன்னா அந்த புல்லட்ல நடுநாட்டாமைன்னு போட்டிருக்கு. முன்னாடி படம் பேர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முதல் முதலாக சண்டை போட்டோம், எல்லாமே இருந்தோம், சாப்பாடு போட்டாங்க, வயல்வெளியில் வந்து விவசாயம் பண்ணோம். இருந்தவங்க ஒவ்வொரு இடத்துல காடை வெட்டி அந்த இடத்துல இப்போ வாழ்க்கை வீடு கட்டி ஆரம்பித்தாங்க. அதனால அந்த ஊர் பேர் காடு வெட்டி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த இடத்துலையுமே இல்லை, ஒரு பாட்டில் மட்டும் ஒரு இடத்துல சென்டென்ஸில் விட்டுருக்காங்க. மற்றபடி எங்கே டச் ஆகல. இதை வந்து ஒரு ஜாதிய படமாக பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
நீலம்ல ஒரு படம் வந்தா பெண்களுக்கு வந்து போல்டான கேரக்டர் பண்ணுவாங்க.
ஆமாம்,
இதுல வந்து பொண்ணுங்களை வந்து டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, நீலமோ மஞ்சளோ பச்சையோ எல்லாமே கொட்டினா வரப்போகிறது கருப்பு தான்.
அதை எப்படி
புரியுதா? அந்த கருப்பு என்ன சொல்லுது, இதெல்லாம் இதுவே கிடையாது. அதனால நான் சொல்கிறது ஒரே விஷயந்தான், எல்லாம் நல்லா இருக்கணும்னு படம் எடுக்கிறோம். இதுலேயும் பெண்களை தெய்வமாக பாருங்கன்னு தான் சொல்கிறாங்க. என் வீட்டு பொண்ணு பெருசு உன் வீட்டு, அதுலேயும் தெய்வமாக பாருங்கன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னென்னா, வானத்துக்கு கீழே எல்லாருமே ஒன்று தான். சில பேர் அப்படி இப்படி அரசியல் ஆதாயம் தேடலாம், பட்டு படமாக படமாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
அனைத்து சமூகத்தினருக்கான படமா இருக்குதா, இல்ல வந்து யாராவது முகம் சுழிக்கிற மாதிரி இருக்குதுங்களா?
அது நம்ம மஞ்சள் கலர் கண்ணாடி போட்டு பார்த்தா மஞ்சளாக தான் தெரியும், நீல கலர் கண்ணாடி போட்டால் நீல கலராக தான் தெரியும். நான் கருப்பு கலர் கண்ணாடி போட்டு பார்த்ததுனால எனக்கு என்னவோ பரவாயில்லன்னு மாதிரி தோணுச்சு.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு படம் பார்க்கும்போது?
அது நீங்கள் பேட்டி எடுக்கிறப்ப உங்களுக்கு தெரியும். நான் ஒரு ஆடியன்ஸாக சொன்னதுனால எனக்கு இவ்வளோ தான் தெரியும்.